ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஓலைச்சுவடிகளில் சொல்லப்பட்ட ஓர் பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு யாராவது வந்து வசியக்கட்டில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் உள்ளே போயிட்டாங்க, வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுட்டாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன், கை மேலே உடனுக்குடனே பலன் தரக்கூடிய அளவில், பலன் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை பிரயோக முறை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே நாள் செய்யக்கூடிய பூஜை தான் அது. சரிங்களா? ஒரே நாள் செய்யக்கூடிய பூஜை. ஆனால் இதனுடைய சக்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிவிதமானது. ஏன்னா இன்றைய சூழ்நிலையில் நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி எங்களால் வந்து 11 நாள் விரதம் இருந்து பண்ண முடியாது, 16 நாள் விரதம் இருந்து பண்ண முடியாது, 48 நாள் விரதம் இருந்தெல்லாம் பண்ண முடியாது சாமி, எங்களுக்கு ஒரே நாளில் வேலையாகிற மாதிரி எதனாவது ஒரு பிரயோக முறை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கிரகண நேரத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அப்போ அந்த கிரகண நேரத்தில் வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இப்போ வீட்டுக்கு வெளியே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவு கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கந்தகக்கல். கந்தகக்கல் அப்படிங்கிறது என்னென்னா, அந்த மேக்னெட் இருக்கு இல்லைங்களா, மேக்னெட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதை வந்து என்னென்னா, அந்த மேக்னெட்டை வந்து நல்லா பொடி மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதையும் வந்து நீங்கள் வாங்கிக்கணும். சரிங்களா? இந்த இரண்டையும் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளாட்டு நெய். சரிங்களா? வெள்ளாட்டு நெய், இது கூட சிறிதளவு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஐங்கோல தைலம். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து பாவை பிடிக்கணும். ஒரு ஆண் பாவை ஒன்று, ஒரு பெண் பாவை ஒன்று பிடிக்கணும். பாவை பிடிச்சா அதுக்கு முறையாக எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து முறையாக வந்து வீட்டுக்கு வெளியே வந்து தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே வந்து ஆண் பாவையும் பெண் பாவையும் வச்சுட்டு அது கூடயே வந்து என்ன வரணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை குன்றிமணியும் பச்சை குன்றிமணி 8 8 குன்றிமணியை வந்து முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரிச்சுட்டு இப்போ இந்த ஆண் பாவை இருக்கு இல்லைங்களா, ஆண் பாவைக்கு வந்து பச்சை குன்றிமணி இருக்கு இல்லைங்களா, 8 குன்றிமணி சேகரித்து வச்சுருக்கீங்களா பச்சை குன்றிமணி, அந்த 8 குன்றிமணியை வந்து அந்த ஆண் பாவையில் வந்து நீங்கள் வந்து பதிக்கணும். இப்போ கண், காது, வாய், மூக்கு, தொப்புள் இந்த மாதிரி. சரிங்களா? 8 குன்றிமணி. அதேமாதிரி பெண் பாவைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வெள்ளை குன்றிமணியை வந்து பதிச்சிடணும். அந்த பாவையில் பதிச்சுட்டு முறையாக எந்த அளவுக்கு அலங்காரங்களை பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு அதற்கு மேலே வந்து அந்த 2 பாவைக்கும் மேலே வந்து என்ன வரணும்னு கேட்டிங்கன்னா, 2 கருங்கோழியினுடைய முட்டை, அது காசு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். முட்டை வாங்கி அதில் வந்து பச்சை கலர் மார்க்கரில் சம்மந்தப்பட்ட நபர்களோட பேரை வந்து தலைமாற்றி எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதி முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம், சரிங்களா, இதில் கொடுத்துருக்கிறேன். இதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சுட்டு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்குறீங்க. அது அந்த கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் எத்தனை உரு கொடுக்க முடியுமோ நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், சரிங்களா. இதுக்கு வந்து கணக்கு அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் அந்த மந்திர உச்சாடனத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குறதுக்கு வந்து மல்லிகைப்பூவை வந்து நீங்கள் முறையாக பயன்படுத்தணும். ஒரு தடவை மந்திர உச்சாடனம் கொடுத்தோன்னா ஒரு மல்லிகைப்பூவை எடுத்து அந்த பாவை மேலே போட்டுறணும். போட்டுட்டு அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும், சரிங்களா, முடிகிறதுக்கு சிறிது நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த தளவாழ இலையை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா மடிக்கணும். மடிக்கணும்னா அந்த பாவை வந்து ஒன்றோட ஒன்று பார்த்த மாதிரி, அதாவது ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கிற மாதிரி, அதாவது பிரித்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று வந்து எதிர பார்த்த மாதிரி மடிச்சிடக்கூடாது. ஒன்றோட ஒன்று பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒன்றா இருக்கிற மாதிரி மடித்து அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலை நல்லா சுற்றி கட்டி அதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து பச்சை பட்டு சுற்றி எடுத்துகிட்டு போய் ருத்ர பூமியில் ஈசானிய மூலையில் குழி தோண்டி அதற்குள்ளே 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே விட்டு அதற்குள்ளே இந்த மண் சட்டி உள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நாட்கள் ஆயிருந்தாலும் சரி, இல்லை வேறு எதனாவது விஷயத்தில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலுமே உடனுக்குடனே முறுவாடு பண்ணி மீண்டும் அவங்களா உங்களை தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோக முறை இது. கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.